அது யார்?
கண்ணு என்னங்க, நம்ம முயற்சி எல்லாம் பயன் இல்லாம போயிடுச்சு.
தங்கச்சி, குழந்தைக்கு உடம்பு குணமாகணும்னா ஆனந்தம் இங்க வரணும். சட்டத்தினால பிரிச்சு விடப்பட்ட அந்த நல்லவனை சமரசம் பேசி இங்க கூட்டிட்டு வர்றதை தவிர வேற வழியே இல்லை.
ஆமாங்க, குழந்தைகிட்ட நமக்கு இருக்கிற உரிமையை விட அவன் உயிர் தான் இப்ப முக்கியம். அந்த உயிரை காப்பாத்த நாம எதையும் செய்துதான் தீரணும். நான் இப்பவே போய் ஆனந்தனை கையோட கூட்டிட்டு வந்துடுறேங்க.
நீ சொல்றதா சரி பஞ்சவர்ணம். நீ ஜீவா கூட போய் எப்படியாவது ஆனந்தனை கூட்டிட்டு வந்திருப்பா.
நீங்க கவலைப்படாதீங்க முதலாளி, அவன் கால்ல கையில விழுந்தா கூட்டிட்டு வந்துடுறேன். தங்கச்சி வாமா, வா வா. ஆனந்தா, ஆனந்த்.
ஆனந்தன் இல்லையா? நீ யாரும்மா? அவருடைய மனைவியா?
ஆயிருக்கணும். ஆனா அதுக்குள்ள என்னென்னமோ நடந்து போச்சு.
தெரியுதம்மா, நீ இருக்கிற நிலையில இங்க ஆனந்தமும் இல்ல, உனக்கு ஆனந்தமும் இல்லைன்னு தெரியுதம்மா.
அண்ணா, இப்ப என்ன செய்யறது? அவரை கூட்டிட்டு போலான்னு வந்தோமே. ஏம்மா, அவர் எங்க இருக்காரு?
எனக்கே தெரியலம்மா, கண்டுபிடிக்கவும் முடியல. குழந்தைய பிரிஞ்ச ஏக்கத்துல எந்த குழந்தைய பார்த்தாலும் கண்ணா கண்ணான்னு கத்திக்கிட்டு தெருவெல்லாம் ஓடுறதாக கேள்விப்பட்டேன்.
எவ்வளவு பெரிய தவறு நடந்து போச்சு. நாம் பெத்த குழந்தைங்கிற சுயநலத்துல ஒரு நல்லவரோட புள்ள பாசத்தை அழிச்சிட்டேன். எந்த குழந்தைய பிரிஞ்சு நான் தெருவெல்லாம் அலைஞ்சனும், அந்த குழந்தைக்கு வாழ்வு கொடுத்த தெய்வத்தை தேடி நான் ஊரெல்லாம் அலைய போறேன். வாங்கண்ணா போலாம். வரேம்மா.
கண்ணா, நீ ஃபர்ஸ்ட்ல போடுற.
கண்ணா கண்ணா, எவ்வளவு நேரம் அவனை தேடுறது, எங்கடா போயிருந்த?
நீ யாரு?
எனக்கு தெரியல, அதுக்குள்ள மறந்துட்டியா? நான் தாண்டா உங்க அப்பா.
இல்ல, அவங்க அப்பா டிப்டாப்பா இருப்பாரு. நீ யாரோ பிச்சைக்காரன்.
ஆமா, நான் பிச்சைக்காரன் தான். ஆனா நீ கேட்டதெல்லாம் வாங்கி தருவேனே. 3 கால் சைக்கிள் வாங்கி தரல, இப்ப 2 கால் சைக்கிள் வாங்கி தரேன். நீ கூட வந்துரு. ஐயோ விட மாட்டேன்.
ஏன் கண்ண நீ யாரு?
முடியாது. ஏன் கண்ணா?
என் கண்ணுல
யாரு?
அடி நோக்கு, அடி அடி அடி.
ஐயோ, ஒரு அப்பாவி மனுஷனை போட்டு இப்படி அநியாயமா அடிச்சிட்டீங்களே, நீங்க நல்லா இருப்பீங்களா?
போமா, உனக்கு ஒண்ணும் தெரியாதுமா. இவன் லேசுப்பட்ட ஆள் இல்ல, இவன் பிள்ளை பிடிக்கிறவன். இவனு
ஐயோ இல்லையா இல்ல, பிள்ளைய பறி கொடுத்துட்டு பைத்திய மாதிரி அலையிற இவரை இப்படி சித்திரவதை செஞ்சுட்டீங்களே. போங்க ஐயா போங்க.
நீ பார்க்க பார்க்க என் நெஞ்சு துடிக்குது. எப்படி இருந்தேன், எப்படி வாழ்ந்தேன், இப்ப இப்படி அடிபட்டு கிடக்குறியே, உனக்கே இந்த தலைவிதி. ஐயோ
தங்கச்சி,
பாத்தியாண்டு எப்படி ஆயிட்டாரு பாத்தியா? ஆதரவு கொடுத்த நீயே இவரை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டே அண்ணே.
ஆனந்தம் இந்த நிலைக்கு வர்றதுக்கு காரணம் குழந்தை அவனை விட்டு பிரிஞ்சதுதான். அதுக்கு காரணமா இருந்தவன் நான். அந்த குழந்தைய கொண்டாந்து சேர்க்க வேண்டியது என் வேலை.
நிஜமாவா?
உண்மையா சொல்றேன். உனக்கு வேண்டியது ஆனந்தன், ஆனந்தனுக்கு வேண்டியது குழந்தை. இதுக்காக என் உயிரை விடவும் தயார். நீ ஜாக்கிரதையா பாத்துக்கோ, நான் வர்றேன்.
வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஏதாவது ஒரு குறை இருக்கத்தான் செய்யும் போல இருக்கு.
ஏன் ஜீவா அப்படி சொல்ற?
இப்போ எனக்கு எல்லா வசதிகளும் இருக்கு. ஆனால் நாம் பெத்த குழந்தை என்ன அம்மான்னு கூப்பிடுற பாக்கியத்தை மட்டும் அடையலையே.
ஜீவா,
ஐயா, ஐயா,
கபாலி, ஆனந்தம் கிடைச்சிட்டாரா?
அவர் வரக்கூடிய நிலையில இல்லைங்களே.
ஏன், என்னாச்சு?
நாமெல்லாம் சேர்ந்து அவருக்கு பைத்தியம் பிடிக்க வச்சுட்டோம். தெருவில் போற குழந்தையெல்லாம் பார்த்து கண்ணு கண்ணுன்னு தூக்க ஆரம்பிச்சுட்டோம். ஜனங்க பூரா புள்ள பிடிக்கிறவன் நினைச்சு அவனை விரட்டு விரட்டுன்னு விரட்டிக்கிட்டு இருக்காங்க. நிலைமை ரொம்ப மோசமா போச்சு. அது சரி, கண்ணன் எப்படி இருக்கா?
அவன் இன்னும் ஆனந்தனோட பிள்ளையாத்தான் இருக்கான்.
ஓஹோ, நான் அவனை பார்க்கலாமா?
வாங்க.
கண்ணா கண்ணா கண்ணா, ஆமா அம்மா அம்மா
மாமா மாமா, அப்பா வரலையோ?
வருவாருமா. அழாதடி கண்ணு, அழாத.
மாமா மாமா, இங்க ரெண்டு பேரும் திருட. அப்பா இங்க வர வேணாம், என்ன அங்க கூட்டிட்டு போ.
நான் கூட்டின்னு போறேமா கண்ணு. இப்ப இருட்டாயி போச்சு, விடிஞ்ச ஒரு பாடு கூட்டின்னு போறோமா?
நிஜமா?
நிஜமா கூட்டின்னு போறேன்டா.
அது வரைக்கும் என் கூட இருக்கணும்.
இருக்கிறதா கேட்டு கொஞ்சம் சரி.
கபாலி, நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் கண்ணு சந்தோஷமா இருக்கா. கொஞ்ச நாளைக்கு நீங்க இங்கேயே இருந்தா அவன் நிச்சயமா குணமாயிடுவான்.
அதோட எங்களுக்கும் ரொம்ப உதவியா இருக்கும்.
ஆகட்டுங்க. ஆனந்தருக்கு நான் செஞ்ச துரோகத்துக்கு உங்களுக்கு இந்த உபகாரமாவது செய்யறேன். இருக்கிறேங்க.
ரொம்ப நன்றிங்க.
படுத்து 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 படுத்து.
ஆனந்தம் புள்ள பைத்தியம் பிடிச்சாலேரா. அந்த புள்ள கண்ணனும் ஆனந்தங்கிட்ட போகணும்னு ஒரே பிடிவாதமா இருக்கிறான். சேகரும் ஜீவாவும் அந்த பையன் மேல பைத்தியமா இருக்கிறாங்க.
இந்த பைத்திய நிலைமையிலாவது நம்ம காரியத்தை சாதிக்க முடியுமான்னு பாருங்களேன்.
அதைத்தான் யோசிச்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு ராத்திரிக்குள்ள அந்த காரியத்தை முடிச்சிடுறேன்.
கண்ணா, கண்ணா, மோகினியா, நான் இங்க இருக்கேன். இங்க எப்படி வந்த?
நீ வரல, நான் தான் உன்னை கொண்டு வந்தேன்.
என் கண்ணு எங்க? என் கண்ணு எங்க?
வந்துடுவா.
எப்படி எப்படி வருவா?
எப்படியாவது கண்ணனை கூட்டிட்டு வந்துடுறேன். எங்க அண்ணன் சேகரைய வீட்டுக்கு போயிருக்க.
யார்? கபாலியா? காட்டி கொடுத்தவனுக்கா கருணை பிறந்திருக்கு? இல்ல இல்ல, அவனால காட்டி கொடுக்கத்தான் முடியுமே தவிர என் கண்ணனை கொண்டு வர முடியாது. முடியாது, முடியவே முடியாது.
இல்ல, நிச்சயமா கூட்டிட்டு வந்துடுவாரு.
முடியாது. என் கண்ணனுக்கு ஏதோ ஆபத்து, கண்ணனுக்கு ஆபத்து. நான் போகணும். போய்த்தான்.